ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வந்து உள்ள வந்து ஒரு ஏட்டையா மாதிரி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு பொம்பளை ரவுடியை கைது செய்யறதுக்காக உள்ள போவாப்புல வடிவேலு ஒரு படத்துல.
ம்.
அப்ப மற்றவங்களாம் கூட நாங்க வரோம், யோ நான் போறேன் ஒத்தால போறேன் அப்படின்னு சொன்னா உள்ள போனவனா அந்த பொம்பளை எல்லாத்தையும் உறிஞ்சு விட்டுக்கிட்டு அவ யூனிஃபார்மை போட்டு இவனை வந்து அம்மனை குண்டியை விட்டுட்டு போயிட்டான்னு ஒரு சீன் இருக்குல்ல.
ஆமா.
இதை எந்த நடிகனாவது நடிப்பானா? உதாரணத்துக்கு விவேக் இந்த மாதிரி சீன்ல நடிக்க மாட்டாரு.
ஆ.
விவேக் வந்து கொஞ்சம் டீசெண்டா நடிப்பாரு. எல்லா ஹீரோக்களாலையும் நிராகரிக்கப்பட்ட கதை வந்து என் ராசாயி மனசு.
ம்.
அனைத்து ஹீரோ, குறிப்பா அந்த பிரபு மாதிரி பல பேர் நிராகரிச்சிருக்காங்க அந்த படத்தை பார்க்குறாங்க. அப்ப கவுண்டமணி நிலைமை எப்படின்னா, ஹீரோவா இருந்த சத்யராஜுக்கு 10 லட்ச ரூபா சம்பளம், அதே படத்துல காமெடியனா இருக்கிற கவுண்டமணிக்கு 30 லட்ச ரூபா சம்பளம்.
ம்.
நம்ப முடியுதா நம்மளால? அதனால என்ன செஞ்சாங்கன்னா, கவுண்டமணிக்கு வந்து அப்ப சம்பளம் அதிகமான ஒரு காலகட்டம். அப்ப பேச்சுவார்த்தை நடக்கும் போது கவுண்டமணி வந்து ஒரு அவருக்குரிய அந்த பணம் கொடுக்கலைன்னா வரமாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள ஒரு தகராறு, டேட் அதிகமாகும் அப்படிங்கிற பஞ்சாயத்துல நடிகைக்கு சப்போர்ட் பண்ணாரு ராமராஜன் அப்படிங்கிற கோபத்துல அவரை கன்னத்துல அரைஞ்சிட்டாங்க.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேல வடிவேலு பெரிய ஒரு நகைச்சுவையில வந்து காமெடி சூப்பர் ஸ்டாரா மாறி பெரியாரானதுக்கு பின்னாடி இன்னொரு படத்துல மீண்டும் PC Sriram ஒளிப்பதிவு பண்ற காலகட்டம் வருது.
ம்.
காலம் எப்படி சுழற்சியாகுது பாருங்க.
ம்.
வடிவேல் கூப்பிட்டு, PC sir நான் என்ன ஷார்ட் சொல்றேனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதும், எக்ஸ்ட்ரா எதுவும் நீங்க திங்க் பண்ண தேவையில்லை, புரியுதா அப்படின்னு கேட்டாராம். அவருக்கு நிலம் வாங்கி தர்றோம்னு சொல்லி கூட்டிட்டு போய் அவரை ஏமாத்தினதே காமெடி சீனா எழுதி கொடுத்துருக்காங்க. அவர் படிக்காதவர்ல.
thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒரு நேர்காணல். சமீபத்துல vadivelu singamuthu அது சண்டை, அது குறித்தான வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டு 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு vadivelu சிங்கமுத்துக்கு மேல கேஸும் போட்டிருக்கிறாரு. ரொம்ப பிகினிங்ல இருந்து இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ லேண்ட் வாங்கி கொடுத்தாங்க, அதுல சண்டை, அப்புறம் ஒரு சில படங்கள்ல வந்த பேமெண்ட் பிரச்சனை, இப்படி எல்லாம் பல குற்றச்சாட்டுகள். அப்புறம் அரசியல் ரீதியா அது மாறுச்சு. இவர் வந்து ஏடிஎம்கே போனாரு singamuthu, vadivelu வந்து திமுகல பிரச்சாரத்துக்கு வந்தாரு. அது ரெண்டும் முரணா மாறுச்சு அப்படிங்கிறது. அப்புறம் தன்னுடைய சக நடிகர்களுக்கு ஒழுங்கா எதுவும் செய்ய மாட்டாருன்னு vadivelu குறித்து செய்திகளை வெளியில பேசுறதுன்னு பல்வேறு விஷயங்கள் singamuthu தரப்புல இருந்து பேசுறது. ஆனா vadivelu தரப்புல இருந்து அமைதி மட்டுமே இருந்தது. எதுவுமே ரிப்ளையும் இல்லை, ரியாக்ஷனும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. கட் பண்ணா 5 கோடி ரூபாய் காசு கொடு அப்படின்ற இடத்துக்கு வந்து நின்று இருக்கு. மான நஷ்ட ஈடு கேட்கறது அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க கேட்கலாம், அதை குறையாவும் சொல்லலை. பட் ஆக்சுவல் சினாரியோ அப்படிங்கிறது என்ன, என்ன சண்டை அவங்களுக்குள்ள?
நகைச்சுவை நடிகர்கள் வந்து அந்த காமெடி சீன்ஸ் கிரியேட் பண்றதுக்காக ஒரு டீம் வச்சிருப்பாங்க எப்பவுமே.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து சினிமாங்கிறது ஒரு சீசன் மாதிரி, ஒரு ட்ரெண்டிங்ல வரும் போயிடும். காமெடி சீன்ஸுங்கிறது எவர் கிரீன், எப்ப வேணாலும் போட்டு நீங்க வந்து இன்னைக்கு கூட செல்லூர் ராஜு ஒரு அறிக்கை விடும்போது வடிவேலுடைய சூனா பானா காமெடி மாதிரி இருக்கு அண்ணாமலை பேசுறதுன்னு ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அறிக்கை விடுவார். இந்த சூனா பானா காமெடினா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சவன் தான் அதை. அப்ப அது சாதாரண மக்கள்கிட்ட போய் சேருங்கிறதுக்காக தான் அதை வந்து அவங்க அப்படி சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு ரீச் ஆன ஒரு காமெடி.
பெரும்பாலும் வடிவேலுடைய காமெடிகள் கவுண்டர் எல்லாமே ரியல் லைஃப்ல எல்லாருக்கும் பொருத்தி பாக்குற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. அது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அபத்தமான விஷயங்கள் இருக்குல்ல, கேவலமான விஷயம் இருக்குல்ல. இப்போ நீங்க வந்து ஒரு இடத்துல நீங்க போறீங்க, போற வழியில வந்து ஒரு இந்த தண்ணியை வந்து உங்க மேல ஊத்தி விட்டாங்க, வந்து கழுவுன தண்ணியை உங்க மூஞ்சியில ஊத்தி விட்டாங்கன்னு ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நீங்க அன்னைக்குன்னு பட்டுச்சட்டையெல்லாம் போட்டு பில்டப் பண்ணி இன்னைக்கு நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு ஒருத்தன் பொண்ணு வாங்க போறேன், அன்னைக்கு வந்து கழுவுன தண்ணியை வந்து மாட்டுக்கு வச்சிருந்த தண்ணியை வந்து பளிச்சுன்னு ஒருத்தி ஊத்தி விட்டா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த அவமானம் மாதிரியான விஷயங்களை ஏத்துக்கிட்டு நடிக்கிறது. இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வந்து உள்ள வந்து ஒரு ஏட்டையா மாதிரி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு பொம்பளை ரவுடியை கைது செய்யறதுக்காக உள்ள போவாப்புல வடிவேலு ஒரு படத்துல. அப்ப மத்தவங்களாம் கூட நாங்க வரோம், யோ நான் போறேன் ஒத்தால போறேன் அப்படின்னு சொன்னா உள்ள போனவனா அந்த பொம்பளை எல்லாத்தையும் உறிஞ்சு விட்டுக்கிட்டு அவ யூனிஃபார்மை போட்டு இவனை வந்து அம்மனை குண்டியா விட்டுட்டு போயிட்டான்னு ஒரு சீன் இருக்குல்ல.
ஆமா,
இதை எந்த நடிகனாவது நடிப்பானா? ஒரு பொம்பளை வந்து எல்லாத்தையும் உறிஞ்சு விட்டுட்டா அவளை சமாளிக்க முடியல அப்படிங்கிறது ஒரு போலீஸ்காரனாகவும் இருந்துகிட்டு கேவலப்படுறதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல.
தன்னை தானே தாழ்த்தி கொண்டு நடிப்பது.
அதே தான் நீங்க கரெக்டான வார்த்தையை சொல்லி தன்னை தானே தாழ்த்தி கொள்கிற இடம் இருக்குல்ல. இதை ரெண்டு பேரும் செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து சார்லி சாப்ளின் செஞ்சிருக்காரு. அவர் வந்து வலிக்கு விடுகிறது, அடிபடுறது, மிதி வாக்குறது, குப்புற விழுகிறதுலாம் சிரிப்பு உண்டாக்குற மாதிரி காட்சிகள்லாம் அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அது கூட கொஞ்சம் டீசென்டானது. இன்னும் அபத்தமான விஷயங்களை வடிவேலு வந்து எந்த குச்ச நாச்சமும் பார்க்காம இந்த மாதிரி சீன்ல நடிக்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் வடிவேலோட எக்ஸ்ட்ரீம்.
இது சரியா இல்ல அது தவிர்க்கணும்னு யோசிக்க அப்படி சொல்ல
தவிர்க்கணுங்கிறது இல்லைங்க, இமேஜ் பாக்குறவங்க நடிக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு விவேக் இந்த மாதிரி சீன்ல நடிக்க மாட்டாரு. விவேக் வந்து கொஞ்சம் டீசெண்டா நடிப்பாரு. இப்போ விவேக் வந்து இப்ப நீங்க ரன் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து சாக்கடையில விழுகிறதா நடிப்பாரு.
சாக்கடையில விழுந்து நடிப்பது. ஆமா.
ஆனா இன்னும் அதை விட கேவலப்படுத்துற விஷயம், இப்போ ஒரு மணி, இப்ப ஒரு நம்ம சமூகமே ஒரு ஆணாதிக்க சமூகம். ஒரு பொம்பளைகிட்ட ஒருத்தன் அடி வாங்குறது இருக்குல்ல, பொண்டாட்டிட்ட அடி வாங்குற காட்சியில வந்து கதற கதற அவன் வந்து அடி வாங்கினான்னு ஒரு காட்சி வந்து வந்து வி சேகர் படத்துல ஒண்ணு வந்து ஒரு நடிச்சிருப்பாரு. இப்ப பாரு அவன் நான் என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லி உள்ள போவாரு கோவைச்சாளர் அடிக்க. கடைசியில சவுண்டு மாதிரி வெளியே வந்து விழுகும் போது வேற ஒன்னா இருக்கும், இவர் தான் அடி வாங்கி கிடப்பாரு. இது மாதிரி காட்சிகளுக்குள்ள சின்ன சின்ன சீன் நடிப்பாங்க. இந்த எக்ஸ்ட்ரீம் யாருமே நடிக்க மாட்டாங்க. அது வந்து வடிவேலோட மிகப்பெரிய சிறப்பு. இதுக்கு வந்து காமெடி சீன்ஸ் எழுதுறதுக்கான ரைட்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்கள யாருக்குமே மக்களுக்கு தெரியாது.
அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த காமெடியை உருவாக்குவாங்க. இவருக்கே கிரியேட்டிவிட்டி உண்டு.
ம்.
வடிவேலே சீன் சொல்லுவாரு.
ஓ,
ஆனா எல்லா சீனையும் அவர் சொல்ல முடியாதுல்ல.
சீன் வந்து டைரக்டர் தானே சொல்லுவாங்க, இவங்களே கிரியேட் பண்ணுவாங்களா?
அதாவது ஒரு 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 படத்துக்கு வந்து ஒரு அந்த முதன்மையான கதைகள், முக்கியமான விஷயங்களை பூராமே டைரக்டர் ஒரு படம் பண்ணுவார்.
நகைச்சுவைக்குன்னு தனி ஜானர். ஆ
இவங்க என்ன செய்வாங்கன்னா, கதைக்குள்ள காமெடி இருந்துச்சுன்னா டைரக்டர் சைட்ல இருந்து கொஞ்சம் கிரியேட் பண்ணுவாங்க. ஒரு தனி ட்ராக்கா கமர்ஷியல் படத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப படித்துற பாண்டின்னு ஒரு கேரக்டர் இருக்கும்.
ஆமா.
ஏமாத்தி சாப்பிடுறது, அண்ணே இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு நம்ம பேசாம உழைச்சு சாப்பிடலாம், அடே உழைச்சா வந்து அண்ணனுக்கு வேர்க்கும்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, படித்துற பாண்டின்னு ஆட்டையை போட்டு சாப்பிடுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்.
ஆ ஆமா ஆமா. ஆ
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அந்த கதைக்குள்ள இல்லாம ஒரு ட்ராக் தனியா போகும், ஒரு கிளைக்கதை மாதிரி சொல்லலாம்.
ஆ. ஆனா அந்த படத்திலேயே கரண் பக்கத்துல தம்பி வாங்க டோக்கன் போட்டு போங்க அப்படின்னு அந்த படத்தோட ஒட்டுறது மாதிரியான ஒரு சில காட்சிகளை தொட்டு காமெடியும் வச்சுக்குவாங்க.
இருக்கும். ஆனா இவங்க காட்சி வந்து தனித்துவமா இருக்கும்.
தனி ட்ராக்கா இருக்கும். இந்த ட்ராக்கை டிசைன் பண்றது இந்த காமெடி குரூப் தான்.
அதுல அவங்க காமெடி குரூப் தான். அது ஏறத்தாழ என்ன செய்வார்னா, தொடங்கும் போது இருக்கிற நிலை வேற.
ஓ
இப்ப வடிவேலுடைய ஆரம்ப காட்டம்ங்கிறது என்ன அப்படின்னா, நீங்க வந்து ராஜ்கிரண் வந்து டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கும் போது ஒரு திருமணத்துக்கு போறாரு, மதுரைக்கு போனாரு.
ஆ
போன இடத்துல என்ன பண்ணாருன்னா, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இவரை பாத்துக்கிறதுக்கு, அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து கூட்டு வர்றது, ரூம் போட்டு கொடுக்கறது, அவரை திரும்ப கல்யாண மகள் கூட்டிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயம், திரும்ப ரயில் ஏற்றி விடுற வரைக்கும் பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆளு அப்படின்னு வடிவேலை வந்து அவர் நியமிச்சாங்க.
ம்.
அவர் எதுக்காக அவரை அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டாங்கன்னா, அவர் சினிமா ப்ரொடியூசரா இருக்கிறாரு, டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்து ப்ரொடியூசர் ஆயிட்டார். அப்ப ராமராஜன் வச்செல்லாம் படங்கள் எடுத்துட்டு இருக்காரு. அப்ப வந்து ஒரு தயாரிப்பாளரோட இவனை வந்து இவன் நாடகத்துல எல்லாம் போய் பாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவர் ஒரு அடிப்படையில இங்க வந்து பாத்துக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
போர் அடிக்காம அவரை பாத்துக்கணுன்றதுக்காக கூட்டியாங்க.
ரொம்ப நாளா சினிமா கலைகிறாரு, போயிட்டு போயிட்டு வர்றாரு வடிவேலுங்கிறவரு அப்படிங்கிறக்காகத்தான் கொண்டு வந்து விடுறாரு. இவர் அவரை வந்து அந்த ரூம்ல வந்து பல காமெடி எல்லாம் சொல்லி பாட்டெல்லாம் பாடி ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டா அவரை வந்து ஜாலியா வச்சிருக்காரு. அப்ப நான் நடிக்கிறக்காக ஆசைப்பட்டேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கலான்னு சொல்றாரு. அப்போ வந்து இந்த செல்போன்லாம் வராத காலம். அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவரோட அட்ரஸ் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு, ஏன்னா இவருக்கு ஃபோன் நம்பர் கிடையாது, அட்ரஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு இவர் போயிட்டாரு.
ம்
ராசாவின் மனசுலன்னு ஒரு படம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ராஜ்கிரண் அறிமுகமான படம். அந்த கதையை வந்து கஸ்தூரி ராஜா, அவருடைய உண்மையான பேர் கிருஷ்ணமூர்த்தி, விசிட் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தவர், எல்லா ஹீரோக்களாலையும் நிராகரிக்கப்பட்ட கதை வந்து என் ராசாவின் மனசுல.
ம்
அனைத்து ஹீரோ, குறிப்பா அந்த பிரபு மாதிரி பல பேர் நிராகரிச்சிருக்காங்க அந்த படத்தை. ஏன்னா ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து அது எதிர்பாராத விதமா இறந்து போறதா அந்த படத்துல காட்சி இருக்கும்.
ம்.
ஒரிஜினல் ஸ்கிரிப்ட்ல வந்து குடியாரை மிதிச்சு கொண்டு விட்டான்னு இருக்கும். அது எப்படி கதாநாயகன் நடிப்பான்? பெண்களுக்கு எதிரான சென்டிமெண்ட். அப்ப பெண்கள்லாம் தேட்டருக்கு வந்த காலம், இப்ப மாதிரி பெண்கள் அதிகமா வராத காலம் இல்லை. அப்ப அதிகமா பெண்கள் படம் பார்த்த காலம், தாய்க்குளம் பாராட்டும் திரைப்படம் போஸ்ட் ஓட்டின காலம், பேராதரவுடன் அப்படிங்கிற காலம்.
தாய்மார்களின் பேர் ஆதரவில் 75வது நாள்.
அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, இப்படி ஒரு கதையை போய் சொன்னா எப்படி அது உருப்படும் அப்படின்னு ராஜ்கிரண் தான் இந்த சீனை கரெக்ஷன் பண்றாரு.
ஆ
அவன் முரடன் தாயா பாக்குறதுக்கு, ஆனா அவன் மனசு வந்து ஒரு மல்லிகைப்பூ மாதிரி அப்படின்லாம் டைலாக்குகளை கிரியேட் பண்ணது, அந்த கதையை வந்து திருத்தம் செய்தது, திரைக்கதைக்குள்ள சில மாற்றங்கள் செய்தது யாரு அப்படின்னா ராஜ்கிரண் தான்.
ஆ ம்.
இது ராமராஜன் மாதிரி ஒருத்தர் நடிக்க வேண்டிய சப்ஜெக்ட் இருக்கு அந்த காலகட்டத்தில்.
அவங்களோட கால் ஷீட்லாம் கிடைக்காதனால இவரே ஹீரோவா மாற வேண்டிய ஒரு சூழல்.
இவர் தான் பணம் போடுறாரு, நானே நடிச்சிடுறேன்.
ஆமா, அதனால நானே நடிக்கிறேன் அப்படின்னு உங்கிறாரு. அப்பயே அவருக்கு 45 வயசு ஆயிடுச்சு. ஆனாலும் அவர் நடிக்கிறாரு, தொப்பை தொப்பையுமா இருப்பாரு, ஆனா ஆளு ஆச்சானப்பாவா இருப்பாரு, பரவாயில்ல அப்படின்னு அவரை ஹீரோ ஆசையை தூண்டி விட்டதும் கஸ்தூரி ராஜா தான். ஏன்னா வேற கதாநாயகன் கிடைக்கல, அதனால அவர் தூண்டி விட்டு அவர் எடுத்தாங்க.
ம். நம்மளும் படம் பண்ணணும்.
அப்ப அந்த படத்துல கொஞ்ச நாள் ஷூட் போகுது, கவுண்டமணி கால் ஷீட் வாங்குறாங்க. அப்ப கவுண்டமணி நிலைமை எப்படின்னா, ஹீரோவா இருந்த சத்யராஜுக்கு 10 லட்ச ரூபா சம்பளம், அதே படத்துல காமெடியனா இருக்கிற கவுண்டமணிக்கு 30 லட்ச ரூபா சம்பளம்.
ம்.
நம்ப முடியுதா அவனால? அவ்வளவு பெரிய மார்க்கெட்ல கவுண்டமணி பேர். அப்ப
டே கால் ஷீட் வருமா, படத்துக்குன்னு தான் வருமா?
இல்ல, அதாவது எப்படின்னா படத்துக்குன்னா 30 லட்ச ரூபா, டே கால் ஷீட்னா இந்த டெய்லி பேமெண்ட் கொடுப்பாங்க, அதுவும் பல லட்சங்கள் அப்பயே.
ஆ.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு 3 லட்ச ரூபானா நீங்க 10 நாளைக்கு வச்சீங்கன்னா 30 லட்ச ரூபா வந்துடும். அந்த மாதிரியான இது. பட் அவர் கவுண்டமணிக்காக ஓடின படங்கள்னு உண்டு, கரகாட்டக்காரன் மாதிரி பல படங்கள் உண்டு. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, கவுண்டமணிக்கு வந்து அப்ப சம்பளம் அதிகமான ஒரு காலகட்டம். அப்ப பேச்சுவார்த்தை நடக்கும்போது கவுண்டமணி வந்து ஒரு அவருக்குரிய அந்த பணம் கொடுக்கலைன்னா வரமாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள ஒரு தகராறு.
ம்.
யாருக்கு? ப்ரொடியூசரும் ஹீரோவுமா இருக்கிற ராஜ்கிரனுக்கும் கவுண்டமணிக்கும் ஒரு அக்கப்போர்.
ம்.
அப்ப ரொம்ப கடுப்பாய் கோபமாகி, ஏற்கனவே ராமராஜனோட ஒரு சண்டை, யாருக்கு?
ம்.
ராஜ்கிரனுக்கு.
ம்.
ஒரு அதுல நடிச்ச ஒரு அவர் படத்துல நடிச்ச நடிகைக்கு வந்து சப்போர்ட்டா வந்து ஒரு செட்டு போட்டு வச்சிருக்காங்க. இந்த இப்ப நடிச்சு கொடுத்துட்டா சாயங்காலம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த ஷூட்டு முடிஞ்சிடும். அவங்க எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க அப்படிங்கிறப்போ அது செலவு அதிகமாகுது, மறுபடியும் ரீஷூட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சூழல் வருது, டேட் அதிகமாகும் அப்படிங்கிற பஞ்சாயத்துல நடிகைக்கு சப்போர்ட் பண்ணாரு ராமராஜன் அப்படிங்கிற கோபத்துல அவரை கன்னத்துல அரைஞ்சிட்டாப்புல.
ம்.
கோபத்துல ஆமா, ரெண்டு பேருக்குள்ள தகராறுல அரைஞ்சிட்டாப்புல.
ராஜ்கிரணா? ஆ.
அதை மனசுல வச்சுட்டு அடுத்த படங்களுக்கான அட்வான்ஸ் எல்லாம் வாங்கினவர் ஷூட்டிங்கே வராம ரொம்ப நாளா இழுத்தடிச்சு இவரை பழி வாங்கிட்டாரு. அது அவரை செஞ்சிருக்க கூடாது, அது நடந்துருச்சு.
ஆ.
அதனால அது அவர் அந்த கோபத்துல இவருக்கு ஹீரோ கிடைக்கல. அவருக்கு இருந்த கையில இருந்த இவர் ப்ரொடியூசர் தானே, இவருக்கு இருந்த ஒரே ஹீரோ ராமராஜன்.
ஆ.
ராமராஜனோட அவருக்கு சண்டை. அந்த கோபத்துல வந்து அவர் நடிக்கல, அவருக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குல்ல, அந்த கோபத்துல வந்து பிரச்சனையாயிடுச்சு. இப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவரே ஹீரோவா நடிக்கிறாரு. நடிச்சிட்டு இருக்கும்போது கவுண்டமணியோட சம்பள பிரச்சனை, பர்சனலா வந்து பிரச்சனை இல்லை, சம்பள பிரச்சனை.
கவுண்டமணி இப்படி ஒரு தார.
சம்பள பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது ராஜ்கிரனுக்கு ஒரு கோபம் வருது. இவன் வந்து பெரிய காமெடிங்கிற இதுல ஆட்டம் போடுறான்ல, இவனை ஒழிச்சு கட்டுறேன் பாடுறான் அப்படின்னு சொல்லி அவரோட கூட பிறந்த தம்பி ஒருத்தர் இருந்தார், சீனி முகமதுன்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
யாருக்கு? ராஜ்கிரண் கூட பிறந்தார். அவர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு கிழக்கரையில இருந்து ஒரு கூடவே இருக்காரு.
ம்.
அவர்கிட்ட சொல்றாரு, தம்பி அந்த வடிவேல்னு ஒருத்தன் பார்த்தான்டா, செம்ம காமெடி சீன்லாம் நடிச்சு அனுப்பான்டா, அவனுக்கு டெலிகிராம் பண்றான்.
மதுரைக்கு.
ஆமா, அவருக்கு அந்த காலத்துல தந்தி தான், உடனே பண்றதுக்கு வேற வழி இல்லை, ஃபோனும் கிடையாது ஒழுங்கா.
ம்.
இவர் எப்படி ஃபோன் வச்சிருவார் வடிவேலு?
ம்.
டெலிகிராம் அடிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் டெலிகிராம் வந்துச்சுன்னா சாவு செய்தி வந்துச்சுன்னா அழுவாங்க வீடுகளில்.
ம்.
கல்யாணத்துக்கு கூட டெலகிராம்ல வாழ்த்து சொன்ன காலங்கள் உண்டு 90களில்.
ஆ.
அதெல்லாம் இப்போ தந்தியே நின்று போனது. தினத்தந்தி தான் இருக்கு, இப்போ தந்தி கிடையாது. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, வடிவேலு இதை நம்பி புறப்பட்டு வந்துட்டாப்ல பேக்க தூக்கிட்டு.
ம்.
இவர் வந்து இவர் ஏதோ ஒரு லாரியை கிரியை பிடிச்சி கையில காசு இல்லாம என்கிட்ட போய் கடனை வாங்கி எதை வாங்கி வந்துட்டாப்ல. அதை எழுந்து புறப்பட்டு இவர் வந்து சேர்றதுக்குள்ள கவுண்டமணிக்கும் ராஜ்கிரனுக்குமான தகராறு தீர்ந்துருச்சு, சம்பள பிரச்சனை தீர்ந்துருச்சு, காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க.
ம். ம்.
சரி விடியா நான் விட்டு கொடுக்குறேன், அவன் ஒருத்தர் கொடுத்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிடுவோம்னு பேசிட்டாங்க. பின்தால் வந்து வேஸ்டா போச்சு.
ம்.
திருப்பி அனுப்ப மனசு இல்லை.
ம்.
உனக்கு இங்க ஒன்றும் இல்லைப்பா, நீ கிளம்புப்பான்னு சொல்ல மனசு இல்லை. நம்மளை நம்பி வந்துட்டான், ஏழ்மைப்பட்டுவேன் அப்படின்னு ஒரு கருணையோட அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் ஆபீஸ்ல தங்க வச்சு 3 வருஷம் ஆபீஸ் பாயா சேர்த்துக்கிட்டாங்க. அவரு ஏதோ அவனுக்குள்ள ஆபீஸ் பாயா இருந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு தங்குற இடம் இலவசம், சாப்பாடு போட்டுருவாங்க, சினிமா ஷூட்டிங்லாம் வேடிக்கை பார்க்கலாம், பல வசதிகள் இருக்கு இங்கே அப்படின்ட்டு அவர் இருந்துட்டாரு.
ம்.
இப்போ என்ன நடக்குதுன்னா, படம் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு போய் இளையராஜாட்ட போட்டு கட்டுறாங்க.
ம்.
இளையராஜா வந்து புகழின் உச்சியில் இருந்த காலம் அது தெரியும், நம்ம ரகுமான்லாம் இப்போ வரல. படத்தை போட்டு கட்டுறாங்க. போட்டு காட்டும் போது இளையராஜா சொல்றாரு, கதையா வந்து நல்லா இருக்கு,
ம்.
ரொம்ப சீரியஸா இருக்கு படம், ஒரு என்டர்டைன்மெண்ட்டே இல்லை.
ம். ம்.
அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த படத்துல ஒரு காமெடியா ஒரு சாங் வச்சு விட்டுடலாம், ஒரு கேரக்டரை வந்து பேசுறது மாதிரி வந்து இவன் வந்து யார் தெரியுமா அப்படின்னு சொல்றது மாதிரி ஒரு build up song, hero build up song வந்து ஒரு கிண்டல் பண்ற சாங்கா வச்சிடலாம் அப்படின்னு ராஜ்கிரனுக்கு வைக்கலாம்.
ம். ராஜ்கிரனுக்கு ஆ.
ஆனா படத்துல என்டர்டைன்மெண்ட் இல்லை, ஜாலியா இல்லை, இதா இல்லை, காமெடியே வந்து பெருசா ஒர்க் அவுட் ஆகல, கதை ரொம்ப இறுக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்குன்னு ஒரு சாங்கை வந்து இவர் பண்றாரு.
ஆ. இளையராஜா பண்ணி கொடுக்குறாரு.
இளையராஜா பண்ணி கொடுக்குறாரு. அவரே ஐடியா சொல்றாரு, இந்த இடத்துல ஒரு பாட்டு வையா.
ம்.
அவர் இசைஞானி, அவர் சொன்னா கேட்டுக்குவாங்க.
ம்.
அவரால் தான் இவர் திரைப்பட தயாரிப்பாளர் ஆனார். அவர் கால்ஷீட் கிடைச்சதுனால தான் அது வரைக்கும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் திரையரங்கங்கள்ல கொண்டு போய் அப்புறம் வந்து பெட்டி படப்பெட்டியை கொண்டு வந்து கொடுக்குற ஒரு ஆள் ஒரு இளையராஜாவுடைய கால்ஷீட் கிடைச்சதுனால ப்ரொடியூசர் ஆனாரு. இப்ப இளையராஜானால ஹீரோ ஆயிட்டார். அவர் எது சொன்னாலும் அவர் கேட்டுக்குவார்.
ஆ.
அந்த மாதிரியான ஒரு ஆள். அப்போ இந்த சாங் வைக்கணும்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு லீடு வேணும்ல.
ஆமா.
அந்த லீடுக்காக என்ன பண்ணாங்கன்னா, அந்த காமெடி சீன்ல வந்து ஒரு டே கோமட்டி தலையா அந்த மாதிரி டைலாக் பேசும்போது ஒரு வீட்டில் வந்து சாவு நடக்குதுன்னா போய் என்ன சொல்லணும், அவங்க அதை உனக்கு மட்டுமா அம்மா எனக்கு அம்மா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு கவுண்டமணி.
ம். ம். ம்.
இவன் அதை கேட்டுட்டு போய் ஒரு வீட்டில் வந்து ஒருத்தன் பொண்டாட்டி செத்து போயிடும். அவன் உனக்கு மட்டுமா பொண்டாட்டி, இந்த ஊருக்கே பொண்டாட்டின்னு சொல்லுவான். அவங்க எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க.
ம்.
இந்த காட்சி ஒண்ணுன்னு வடிவேலு வந்து ஒரு சீன் வர்றாரு. அதோட லீடுல வந்து வடிவேலுக்கு ஒரு இந்த பாட்டின் மூலமாக போடா போடா பொண்ணாக்கு சாங்கில் இவர் நடிக்க வச்சாங்க.
ம்.
அப்படி ஒரு வாய்ப்பு வருது.
ம்.
காத்திருக்கிறவர்களுக்கு தான் சினிமா கனிந்து வாய்ப்பை கொடுக்கும்.
ம்.
அப்புறமும் பெரிய வாய்ப்பு வரல.
ம்.
அடுத்து அவர் படத்திலேயே அரண்மனை கிளியில அவர் நடிச்சாரு. அப்புறம் அவர் எல்லாமே ராசாதான்னு ஒரு படம்லாம் அவர் நடிச்சார். 3 படம் நடிக்கிறார். அதுக்கு பின்னாடி தான் தேவர் மகன் படம் அந்த மாதிரி வெளியில கூப்பிடுறாங்க.
ம்.
சின்ன கவுண்டரு கமலஹாசன் தான் முதல்ல கூப்பிடுறாரு.
ம். ஓகே.
கமல் தான் அவர் அங்கீகரிக்கிறார். வெளியில ராஜ்கிரணை விட்டு வெளில போயினா அவர் ஆபீஸ்ல தங்கியிருக்காரு.
ஆ.
அப்பப்போ என்ன செய்வாங்கன்னா ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபா அந்த மாதிரி சம்பளம் கொடுப்பாங்க. எது கொடுத்தாலும் வாங்கிக்க, பேரங்கிற பேசிடாத, ஒழிச்சு கட்டிடுவாங்க அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுன்னு சொல்லி அவர் வெளில போய் தேவர் மகன், அப்புறம் வந்து சின்ன கவுண்டர், இது மாதிரி படங்கள் நடிச்சு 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 டெவலப் ஆகி பெரிய ஒரு தவிர்க்க முடியாத நகைச்சுவை நாயகனாக மாறுறார்.
ஆ
பின்னாடி 23ஆம் புலிகேசி வரைக்கும் ஒரு வாழ்க்கை.
ம்
இந்த காமெடி ட்ராக் எழுதி கொடுக்குறவங்க இருக்காங்கல்ல, அந்த ரைட்டர்ஸ்க்குலாம் நீங்க பாத்தீங்கன்னா அதிகபட்சமா அவங்களுக்குலாம் ஒரு 10,000 ரூபா கொடுப்பாங்க.
ம் ம் ஒரு படத்துக்கே.
சீன் அவங்க சீன் கிரியேட் பண்ணி கொடுக்குறதுக்கு அவங்க கொடுப்பாங்க பெரிய.
ஓ ம்
அப்ப அதே படத்துல நகைச்சுவையில உச்சபட்ச புகழ் பெற்றிருக்கிற வடிவேலு என்ன பண்ணுவாருன்னா, ஒரு நாள் கால் ஷீட்டுக்கு 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவார்.
ம்
அதை எழுதி கொடுத்தவனுக்கு 10,000, நடிச்சவனுக்கு 10 லட்சம். இந்த காண்டு இருக்கு பாருங்க.
ஆமா.
இது ஏறத்தாழ வந்து சிங்கமுத்துலாம் நிறைய எழுதியிருக்காங்க.
ஆ ஆ
காமெடி அவரே சீன் கிரியேட் பண்ணுவார் உங்க டீம். அதனால அவர் கூட இருக்கிற டீம்ல இருக்கிற எல்லாருக்குமே இந்த ஊதிய பிரச்சனை, சம்பள பிரச்சனை, கூட கொடுக்கல, நம்மளை செட்டில் பண்றதுக்கு பதிலாக ஒரு அத்தை கூலி மாதிரி பயன்படுத்துறாங்க, 10,000 5,000 கொடுக்குறாங்க, நமக்கு பெரிய அளவுல செய்யல, நடிக்க வாய்ப்பு கொடுக்கறதே பெருசு அப்படிங்கிற மைண்ட் செட்ல ஒரு முதலாளித்துவ மனநிலை வந்துருச்சு அவருக்கு.
ஆ ஆ ஓ
அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன். தேவர் மகன் படம் ஷூட் பண்ணும்போது தேவர் மகன் படத்தினுடைய கேமராமேன் யாருன்னா பிசி ஸ்ரீராம்.
ஆமா.
அவர் என்ன பண்ணுவார்னா, கேமராலாம் எல்லாம் வந்து இந்த ஃப்ரேம் செட் பண்ணிட்டு ஷார்ட் ரெடி ஆன உடனே ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா டைரக்டரு, சொன்ன உடனே அந்தந்த கேரக்டர் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. அது வழக்கமாக உள்ளது. ஷூட்டிங் பார்க்குறவங்க என்ன செய்யணும் எப்பவுமே அப்படின்னா, கேமராவுக்கு பின்னாடி ஷூட்டிங் வேடிக்கை பார்க்கலாம்.
ம்
அந்த ஃப்ரேம் என்ன வைக்கிறாங்களா, வைடு வச்சா நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது, க்ளோஸ்அப் வச்சா கொஞ்சம் பக்கத்தில் நிற்கலாம், ஆனால் தள்ளி தான் நிற்கணும், கேமராவுக்கு பின்னாடி தான் ஷூட்டிங் பார்க்கணும். சில பேர் விவரம் தெரியாம முன்னாடி நின்று ஷூட்டிங் வேடிக்கை பார்த்தா ஏன்னா ஃப்ரேம்ல வந்துரும் இல்லையா.
ஆமா.
எப்ப ஷார்ட் ரெடின்னு சொன்னாலும் ஒரு ஆள் குறுக்க போயிடுவாங்க ஃப்ரேம்ல.
ம்
அது வேற யாருன்னா வடிவேலு தான். அவருக்கு அந்த நாலேஜ் இல்லை.
எதனால?
தொடங்கும் போது சினிமாவுடைய தொடக்க காலகட்டத்தில் எங்கே நிற்கணும் பொசிஷனு, எங்கே வரக்கூடாதுங்கிற விஷயமே அவருக்கு தெரியாது. பி ஸ்ரீராமுக்கு கோபம் பயங்கரமா வந்து இடியட் நான்சென்ஸ்னு நிறையா இங்கிலீஷ்ல கெட்ட வார்த்தை பேசுறது நிறைய கோபத்துல. இப்படி பி சி ஸ்ரீராம்கிட்ட ஏகப்பட்ட வசவு வாங்கியிருக்காப்புல வடிவேலு தொடக்க காலத்துல, எப்ப தேவர்மகன் காலத்துல.
ஆ
ஒரு கட்டத்துக்கு மேல வடிவேலு பெரிய ஒரு நகைச்சுவையில வந்து காமெடி சூப்பர் ஸ்டாரா மாறி பெரியாரானதுக்கு பின்னாடி இன்னொரு படத்துல மீண்டும் பி சி ஸ்ரீராம் ஒளிப்பதிவு பண்ற காலகட்டம் வருது.
ம் ஆ
காலம் எப்படி சுழற்சி ஆகுது பாருங்க. அப்ப இவர் காமெடி ட்ராக்கை இவர் உருவாக்குற காமெடி ட்ராக்கை இவர் தான் டைரக்ட் பண்ணுவாரு.
ம்
டைரக்டர் ஓரமா சேர் போட்டு வேடிக்கை பார்க்கலாம்.
ம்
அந்த அளவுக்கு பெரிய ஆளாயிட்டாரு.
ம் ம்
பிசி சார் வர்றாரு. பிசி ஸ்ரீராம் வந்து மணிரத்னத்துக்கே ஏறத்தால சினிமாவுக்கு தொடக்க காலத்துல முக்கியமானவர்.
ம் இந்திய அளவுல ரொம்ப முக்கியமான ஒளிப்பதிவாளர்.
அவரை டெவலப் பண்ணி விட்டுள்ள ஒரு ஆள், முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒளிப்பதிவு கலைஞர். வடிவேல் கூப்பிட்டு, பிசி சார் நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணா நீங்க போதும். ஒரு மிட்டு வச்சுக்கோங்க, ஒரு டைட் வச்சுக்கோங்க, ஒரு ட்ராலி போடுங்க, நான் என்ன ஷார்ட் சொல்றேனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதும், எக்ஸ்ட்ரா எதுவும் நீங்க திங்க் பண்ண தேவையில்லை, புரியுதா அப்படின்னு கேட்டாராம்.
இதுதான் யதார்த்தம்.
பேசிட்டு போயாயோ அப்படின்னு போயிருப்பாரு.
அதெல்லாம் சொல்ல மாட்டார் அவரு.
ஆ ஆ ஆ
அவர் எல்லாரையுமே ரசிப்பார். ஷார்ட் சொல்ல தெரியாதவன், விவரம் தெரியாதவன்லாம் இருந்தாங்க. அவர் கொஞ்சம் மேதமையானவர்.
ஆ
அவர் எப்படி பண்பாளர்னா பேசி ஸ்ரீராம அவர்கிட்ட வேலை செய்யறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கேமரா மேனா வாய்ப்பு வாங்கி தருவார் அவரு.
ஆ ஆ
இப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிசி சார் வந்து நீங்க எனக்கு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது சின்ன கம்பெனியெல்லாம் இருக்கும். அவர் சொல்லுவாரு, யோ என்கிட்ட இருக்கிறவன் நல்லா பண்ணுவாயா அப்படின்னு சொல்லுவாரு. அவங்க வந்து சார் நீங்க தான் சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ
இவர் ஒரு 10 நாள் ஒர்க் பண்ணி கொடுப்பாரு.
ம்
ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இவனை எடுக்க விட்டுருவார் கூட இருக்கிறவங்க.
ஆ
இப்படி நிறைய பேரை டெவலப் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 80% கேமராமேன் பூராமே பிசி சாரோட அசிஸ்டன்ட் தான். நீங்க நிறைய பேரை சொல்லலாம் அந்த மாதிரி. அவருடைய கேவி ஆனந்த்ல இருந்து பாலசுப்ரமணியம்ங்கிற கேமராமேன், பிதாமகன் கேமராமேன், செழியன் டூலெட் டைரக்டர், இந்த மாதிரி நிறைய கேமராமேன் பூரா அங்கேருந்து வந்தவங்க தான்.
கேவி ஆனந்த்ல ம்
அவர் எல்லாத்தையும் ரசிப்பார். தெரியாதவங்க எல்லாத்துக்கும் அவர் ஒரு ஆசிரியர் மனநிலையில உள்ளவர், அதை ரசிப்பார் அவர்.
ம்
இப்படி வடிவேலு டெவலப் ஆகி வரும்போது இந்த சக கலைஞர்களை ஒரு செட்டில் பண்றது, ஏன்னா சினிமா சீசன் ஆகும், எல்லா டைமுமே சினிமாவில் ஒருத்தர் இருக்கவும் முடியாது,
புலிகேசியில இருக்கிற மார்க்கெட் இப்ப இல்ல,
இருக்காதுல. இப்ப அவரே நடிக்கும் போது அடுத்த படமே ஓடலை இல்லை அவருக்கு.
ஆமா.
புலிகேசி ஓடின மாதிரி அடுத்த படம் ஓடலை. அவர் மறுபடியும் ராஜாவை நடிச்சு பார்த்தாரு, தென்னாலி ராமனை நடிச்சு பார்த்தாரு, ஒர்க் அவுட் ஆகல அவருக்கு.
ம்
இந்த காலகட்டத்தில் அந்த கலைஞர்களை வந்து அவர் வந்து பெரிய சம்பளம் வாங்கி பெரிய செட்டில் ஆனவர் இன்னும் சரியா கவனிக்கலைங்கிற ஆதங்கம் இருக்கு இல்லையா?
ஆ
இந்த கோபம் வந்து சிங்கமுத்துக்கு வரும்.
ஓகே.
அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த சொத்துக்களா வாங்குவாங்க இடத்துல நிலத்தை வந்து நீங்க மெட்ராஸ்ல நீங்க வந்து ஒரு கிரவுண்ட் வாங்கி போட்டீங்கன்னா ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு கிரவுண்ட் வாங்கி போடுறீங்க ஒரு ஏதாவது ஒரு இடத்துல சிட்டிக்குள்ள, அது 10 கோடி ஆயிடும் கொஞ்சம் கொஞ்சம் காலம் கழிச்சு.
ஆ ஓ
அது 2 மடங்கு 3 மடங்கு ஆகும் சில இடங்கள்ல. ஈசிஆர் பக்கம்லாம் சின்ன நிலத்தை வாங்கி போட்ட பூரா பின்னாடி வந்து கோடிக்கணக்கில் வித்ததெல்லாம் உண்டு. அப்படி இடங்களை வாங்கி வாங்கி போடுறாருல, ஏடா நமக்கு ஒழுங்கா பணம் கொடுக்க மாட்டேங்கிறான், இவன் மட்டும் கோடீஸ்வரன் ஆகிட்டே இருக்கிறானே, எங்களை கோபம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கு.
ஆ ஆ
singamuthu வேலையை பார்த்துட்டாப்ல. ஒரு காமெடி சீன் இருக்கு தெரியுமா, என் கிணத்த காணோம், நான் வச்சிருக்கேன்டா பட்டா வச்சிருக்கேன்டா சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் அவங்க கிரியேட் பண்ணதுதான்.
ஓ
அதே மாதிரிதான் ஒரு இடத்த வாங்கி பட்டாவில் வந்து சில பின்னடைவா வேற சில கோல்மால் வேலைகளை பார்த்து அது அவருக்கே சொந்தம் இல்லைன்னு ஆகிப்போச்சு நடைமுறையில. அவருக்கு நிலம் வாங்கி தர்றோம்னு சொல்லி கூட்டிட்டு போய் அவரை ஏமாத்தினதே காமெடி சீனா எழுதி கொடுத்துருக்காங்க. அவர் படிக்காதவர்ல அந்த ஈஸி பார்க்கறது லீகல் பார்க்கறதெல்லாம் தெரியாது.
இல்லைங்க அதெல்லாம் பார்க்க தெரியாது.
அதுல ஏற்பட்ட பிணக்கு தான் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளது.
ஓகே.
அதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அவர் வளர்ந்த பின்னாடி அவருக்குள்ள ஏற்பட்ட மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடம் இருக்குல்ல, அதுலதான் அவருக்கு சிம்புத்தேவனுக்கு பிரச்சனை.
ம்
பல பேருக்கு அவர் ரியாக்ட் பண்ணதுல வந்து பல பேருக்கு வந்து அவர் மேல ஒரு வருத்தங்கள்.
இல்ல இப்ப ஒரு நடிகரோடு நம்ம எல்லாருமா சேர்ந்து காமெடி ட்ராக் எழுதுறாங்க அப்படின்னா அவங்க போய் தனியா படம் பண்ணாங்கன்னா இன்னும் அதிகமா சம்பாதிக்க போறாங்க.
இல்ல அது அப்படி நம்ம சொல்றோம், எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பிசி ஸ்ரீராம் வந்து தான் கூட இருக்கிறவன் வந்து ஒளிப்பதிவாளர் ஆகணும்னு அவர் ஆசைப்பட்டாருன்னு. அப்படி ஆக விடாம பாத்துக்கிறவங்களும் இருக்காங்கல்ல சினிமால. எல்லாருமே மேன்மை மிக்கவர்களா இருக்க மாட்டாங்கல்ல. இப்ப ரகுமான் வந்து தான் கூட இருக்கிறவங்க எல்லாம் மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு ஹாரிஸ் ஜெயராஜ், ஜிவி பிரகாஷ்லாம் அவர் அசிஸ்டண்டா இருந்திருக்காங்க, அல்லது அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளில போய் ஆனதை வந்து அவர் மகிழ்ச்சியா பார்த்திருக்காரு.
ம்.
அவர் கூட சவுண்ட் இன்ஜினியரா தொடக்க காலத்துல இருந்து பின்னாடி இசையமைப்பாளராக மாறின தாஜ்னு ஒரு மாதிரி ஆட்கள்லாம் வெளில போனதை அவர் வந்து ஒரு அவருடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுற மனநிலை அவருக்கு இருக்கு. சில பேர் நீங்களாம் மியூசிக் டைரக்டரா, நீங்களாம் ஒரு ஆளா அப்படிங்கிற உளவியலும் இருக்குல்ல.
ஓகே ஓகே
என்னோட இடத்துக்கு நீ வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வைஸ் இருக்குல்ல.
ஓகே. அப்ப அதையே பிரச்சனையாக்கி இந்த மாதிரி நிலம் வாங்கி கொடுக்கறதுல ஏமாத்திட்டாங்க அப்படின்னு வழக்கு தொடுத்து அதுல நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு பண்ணா பரவாயில்ல.
அதுல இல்ல, அதுக்கு அந்த பிரச்சனை வரும்போதுதான் இவர் டிஎம்கே பக்கம் போனார் இல்லையா, லீகல் ஆக்ஷன் வந்து பொலிட்டிக்கலா ஏதாவது ப்ரெஷர் வந்துடக்கூடாங்கிறக்காக தான் singamuthu சுதாரிச்சு ஏடிஎம்கே போயிட்டார்ல. இது ரெண்டு பேருக்குமே கட்சி விசுவாசம் கிடையாது, ரெண்டு பேருக்குமே ஒரு பாதுகாப்பு வளையம் வேணும் அப்படிங்கிறதான் கணக்கு அது.
ஓ ஆ
அதனால அவரு அந்த அந்த பிணக்கு வந்து தீரல அவங்களுக்குள்ள, நம்பிக்கை துரோகமா அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு அவர் உண்மையா இல்லை அப்படிங்கிறது.
ஓகே
அதே குற்றச்சாட்டு அவங்க பக்கமும் இருக்கு, இவர் நமக்கு வந்து ஒழுங்கா நம்மளை வந்து இது பண்ணல.
ஓகே.
அதனால வடிவேல் கூட இருக்கக்கூடிய சக நடிகர்கள், அந்த சாரப்பாம்பு சுப்புராஜ் மாதிரி பல பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து வடிவேல் மேல வடிவேல் இன்னும் கொஞ்சம் நம்மளை நல்லா பார்த்துருந்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்கு.
போண்டாமணி. ம்.
அது ஒருத்தருடைய தனிப்பட்ட குணாதிசயங்கள் சம்பந்தப்பட்டது. எல்லாரும் கொடையாளியாகவோ எல்லாரும் பிறருக்கு உதவக்கூடியவராகவோ இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, இருக்கணும்னு கட்டளையிடவும் முடியாது. இந்த இடத்துல விவேக் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு.
ஓகே,
அதுக்கு நேர் விரோதமா இவர் இருந்திருக்காருன்னு அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு கருத்து.
புரியுது.
இதுதான் முரண்பாட்டுக்கான அடிப்படை.
ரைட். இப்ப இவர் மான நஷ்ட ஈடு 5 கோடி ரூபாய் அப்படின்னு கேட்கறதுக்கு காரணமா சொல்றது, என்னைய குறித்து யூடியூப் சேனல்கள்ல பேட்டிகள்ல ரொம்ப அவதூறா பேசுறாரு, நான் வந்து மனிதத்தன்மை இல்லாதவன்னு சொல்றாரு, என்னுடைய கிரெடிபிலிட்டியை குறைக்கிறதுக்கான வேலைகளை பாக்குறாருன்னு குற்றச்சாட்டை வடிவேலு வைக்கிறாரு. அது எந்த இடம்?
இல்ல, அது எப்படின்னா நீங்க நெருங்கி பழகும் போது ஒருத்தருடைய மைனஸ் எல்லாமே தெரியும். அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, அந்த இமேஜோட தான் ரசிகன் பார்ப்பான். அந்த இமேஜை ஒருத்தர் உடச்சு விடுறாரு அப்படின்னா அது அவரை பாதிக்கும் இல்லையா? ஏன்னா அது ஒரு பொது வாழ்க்கை மாதிரி தானே, கலை வாழ்க்கையும் ஏறத்தாழ பொது வாழ்க்கை மாதிரி தானே. அப்ப அவங்களுக்கு வந்து பொது வெளியில வந்து இமேஜ் வந்து கெட்டு போகுது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா? அதற்கான கோபமாக மானநஷ்ட வழக்கு போட்டா மேலும் இந்த மாதிரி பேச மாட்டாங்க, யூடியூப் சேனல்களை அவங்க பேச மாட்டாங்கிறதுக்காக ஒரு எதிர் நடவடிக்கையாக இதை பார்க்கலாம்.
ரைட். இன்னொன்னு, சிங்கமுத்துக்கு பணம் கொடுக்கல அப்படிங்கிறது குற்றச்சாட்டா இருக்குன்னா, சிங்கமுத்தே பணம் போட்டு படம் எடுத்து அவர் பையனெல்லாம் நடிக்க வச்சாரு. அவர் பணத்துக்காக இந்த வேலை பார்க்கணும்.
இல்ல, அதாவது சினிமால வந்து பல பேருடைய சோர்ஸ் இருக்கும். நம்ம வந்து எல்லாமே வந்து இப்ப ப்ரொடியூசர்னு ஒருத்தரை காட்டுவாங்க, அவர் உண்மையிலேயே ப்ரொடியூசரானு பார்த்தா சில நேரம் இருக்காது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா அவங்க பிசினஸ்ல வந்து தேவையில்லாம ஒரு வருமான வரித்துறை வந்து நம்ம மேல வந்து அள்ளிட்டு போயிடுவான். அவங்க கணக்கு காட்டுறதுக்கு வந்து ஒயிட் ஆக்குறதுக்காக படம் எடுக்கிறவங்க எல்லாம் வந்து நம்ம கான்டாக்ட்ல பல பேருக்கு வருவாங்க. அது சினிமால ஏற்கனவே உள்ள எழுதப்படாத ஒரு நியதி அது.
ம். ம்.
அதனால singamuthu வந்து பெரிய வெற்றிகரமான படங்கள்லாம், அதாவது singamuthu ரொம்ப ஏழ்மையானவர்லாம் கிடையாது.
ம்.
சிங்கமுத்துக்கு சொந்த வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
நீ எல்லாரும் சேர்ந்து உழைக்கிறான், ஒருத்தனுக்கு கூலி போயிருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது ஹீரோக்களுக்கும் அப்படித்தானே. இப்ப கதை எழுதுற டைரக்டருக்கு வந்து 1 கோடி ரூபாய் சம்பளமா இருந்தா டைரக்டர் கிரியேட் பண்ணதானே அந்த கதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கதாநாயகன் 10 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவாரு, 10 மடங்கு கூட வாங்குவாரு. அதை போய் நம்ம கேட்க முடியாது, ஏன்னா மார்க்கெட் அவருக்கு தான் இருக்கும்.
டைரக்டரே இப்பெல்லாம் கதை எழுதுறவங்களுக்கு காசு கொடுக்கறது இல்லைன்ற குற்றச்சாட்டும் இருக்கு.
ஆமாங்க, சினிமா வந்து எப்படின்னா இது ஒரு சீசன் வியாபாரம். யாரை வேண்டுமானாலும் யார் வேணாலும் எப்போ வேணாலும் கைவிடலாம். சினிமாவும் சில நேரம் அவங்கள கைவிடும். இது மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதுனால இது எல்லாருமே சரியா இருக்கணும் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. சரியா இருக்க முடியாத சூழல்கள் இருக்கு. சுதாரிச்சு அடுத்த காசு ஆட்டையை போட்டாவது நம்ம முன்னுக்கு வரணுங்கிற உளவியலும் இருக்கு. பல வகையான மனிதர்கள் இருக்கான். அந்த குணாதிசயங்களில் ஏற்படக்கூடிய குழப்பம் ஏற்கனவே இருந்த ஒன்றாக இருந்தவர்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு குணமுரண்கள்லாம் அந்த விளக்கு
இது தொடருமா இல்ல திருப்பி சேருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
சேருவதற்கான வாய்ப்பு இல்லை.
ஏன்?
என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மீது குற்றச்சாட்டு சொன்னவர்கள், நம்மை குறித்து வெளியில போய் அவதூறு பேசினவங்க, அல்லது நம்மளை பற்றி குறைகளை வெளியே போய் சொன்னவங்களை மன்னிக்கிற மனம் வந்து அவங்களுக்கு இருக்காது, உளவியலா இருக்காது. அதனால அது சேர வேண்டிய அவசியம் இல்லை. அதோட வடிவேல் வந்து செட்டில் ஆயிட்டாரு. அவருக்கு சினிமாவே தேவையில்லைங்கிற இடத்துக்கே போய் மதுரையில போய் செட்டில் ஆனாரு. ரொம்ப ரேரா தான் அவர் நடிக்கிறார். ரொம்ப செலக்டிவான படங்கள் தான் அவர் நடிக்கிறாரு. மாமன்னா நடிச்சாரு. ரொம்ப தேவைப்படும் போது தான் அவர் நடிக்கிறார். அதனால அவருடைய உயரம் வேற மாறின பின்னாடி இவங்க தயவு வந்து அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வடிவேல் இருக்காரு. இவங்களுமே வேற வேற களங்கள்ல வேலை செய்வாங்க. அதான்
ஓகே. ஆனா இவங்க டீம் இல்லாதது வடிவேலுடைய நகைச்சுவை ஃபெயிலியர் ஆகுறதுல தெரியுது இல்ல. அவர் பேட்டர்னாவே வீக் ஆயிட்டு இருக்காருன்னு
இல்ல. சினிமா என்பதே ஒரு கூட்டு உழைப்பு தான். ஒரு தேரை வந்து எல்லா கைகளும் சேர்ந்து ஒரு தேரை இழுத்துட்டு போறது மாதிரியான விஷயம் தான். ஒரு கூட்டு உழைப்பு தான் அது. அந்த கூட்டு உழைப்பு வந்து அந்த டீம் பிரியும் போது இயல்பாகவே வந்து அந்த காமெடிக்கு வந்து உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அவருக்கும் நிறைய நடிக்கிறியா அவர் இந்த ஆதித்யா சேனல் மாதிரி பல நகைச்சுவை சேனல்கள் வந்து திரும்ப திரும்ப பழைய சீனை போடுறதுனால நம்ம ஞாபகம் வச்சிருக்கோம். அப்படி ஒரு சேனல்லாம் இல்லைன்னா வடிவேல மறந்துருப்பாங்க ஏறத்தாழ, பழைய விஷயமா மாறி இருக்கும். அது ரன்னிங் ரேஸ்ல தொடர்ந்து அவர் இருப்பதை போன்ற ஒரு உணர்வு வர்றதுக்கு மீம்ஸ் கிரியேட்டர்ஸும் இந்த மாதிரியான காமெடி சேனல்ஸும் காரணமாக இருக்கு.
பல தலைமுறைகள்கிட்டையும் சர்வைவ் ஆகுறாருன்னா அந்த அளவுக்கு அவருடைய உழைப்பும் இருந்திருக்குது.
நிச்சயமா இல்ல, அவருடைய நகைச்சுவை ஆற்றலை யாரும் மறுக்க முடியாது.
அவருடைய நகைச்சுவை காட்சிகள் இன்னமும் ரிலேட்டபிளா இருக்கு. ஆமா,
என்னன்னா சக மனிதர்களை, சக கலைஞர்களை பாதுகாக்கிற உணர்வு வந்து எல்லாருக்கும் வரணும். அதுதான் நல்ல விஷயம்.
ரைட். ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.